ஒரு முஃமினை மிகவும் தடுமாற்றக்கூடிய விஷயம், அதாவது மரணம் திடீர்னு வார நேரத்தில் எந்த இடத்துலயும் வரலாம், மிகவும் திடீர்னு தடமாற்றக்கூடிய விஷயம் கடன். எது? மறுமை நாளில் எவ்வளவு பெரிய தியாகியா இருந்தாலும் சரி, அல்லாஹ் தடுத்து நிறுத்த போறதை வச்சு, கடனை வச்சு. ஒவ்வொரு நபித்தோழர்களும் மரண நேரத்தில் பயந்தது என்ன? கடன். ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு மரணிக்கிற சொல்றாங்க, எனது சிந்தனையை மிச்சம் பாரமாக்கி கொண்டிருப்பது லதைனி, எனது கடன். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணிக்கிறத சொன்னாங்க, என் சிந்தனையை மிச்சமே திசை திருப்பி கொண்டிருப்பது கடன். உந்துரு இலா தைனி, என கடன் எவ்வளவு பாரு. ஃபஹசிப்னாஹு ஃபகான 70,000, 70,000 என்ன செஞ்சது திர்ஹம் கடனாக இருந்தது. அப்ப கடன் என்ற விஷயத்தில் அவர்கள் என்ன செஞ்சாங்க? கவனமா இருந்தாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு முஃமின், அவர் ஒரு முஃமினாக இருந்தார், ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அவருடைய வசியத் ஒரு நாள் அல்லது 2 நாள் இல்லாமல் வசியத் இல்லாமல் அவன் இருக்க மாட்டான். அதாவது ஆக கூடினது நாள் 2 நாள், ஆக குறைந்தது ஒரு நாள். எனவே இதுக்கிடையில் அவனுடைய வசியத் இருக்கணும். அப்ப இப்னு உமர் சொல்றாங்க, இது கேட்ட நாள்ல இருந்து என் தலையணைக்கு கீழ் இந்த வசியத் இல்லாம நான் தூங்கினதே இல்லைன்றான். பெரும் பெரும் போராட்டங்கள்ல கலந்துட்டாங்க, ஆனா மரணத்தை ரெடியா தான் இருந்தாங்க. வசியத்தை என்ன இருக்கும்? நீங்க எடுத்த கடன் இருக்கும், யார் யாருக்கு அதை கொடுக்கணும், பொறுப்பு கொடுக்க வேண்டும், அமானிதங்கள், அமானிதம் கடன் எல்லாம் ஒன்றுதான், போய் சேர வேண்டியவர்களுடைய அந்த லிஸ்ட் இருக்கு. நீங்க மரணிச்சா உங்களோட புள்ள எடுத்து பார்க்கணும், உங்களோட புள்ள எடுத்து பார்க்கணும், உங்களோட மனைவி எடுத்து பார்க்கணும், உங்களோட குடும்பம் எடுத்து பார்க்கணும், உங்களோட உறவுகள் என்ன செய்யணும் எடுத்து பார்க்கணும் என்றால் அதுக்கு ரெடியா என்ன செய்யணும், நீங்க இருக்கணும். நீங்க மௌத்தாகிற நேரம் உங்களுக்கு வசியத்துக்கே டைம் இல்லைண்டா எப்படி இருக்கும்? சில வேளைகளில் நீங்கள் எண்ணங்கள் கடனை எழுதுறதுக்கு படுற வேதனை, கடனை எழுதுறதுக்கு படுற வேதனை என்னன்னு சொன்னாங்க. கடனை ஒரு போன் வந்துட்டு அது வந்துட்டு இது வந்துட்டு எல்லாம் வந்து அந்த போன்ல எல்லாமே இருக்குது, கடன் லிஸ்ட் இல்ல. உலகத்தில் உள்ள எல்லா பித்னாவும் தேவையில்லாத எல்லா பதிவும் வச்சுக்கிறாங்க. என்ன இது இல்ல, எது வசியத்தோ எது எடுத்து பிள்ளை பார்க்கலாமோ அது என்னது இடத்துல இல்லை. எனவே ஒரு முஃமின் என்றைக்கும் வசியத்து ஜாஹிஸா இருக்கணும். கடன் இதுதான், எனது அமானிதம் இதுதான், எனது பகுதி இதுதான், இது என்ன செய்யணும் ரெடியா இருந்தாண்டா உங்களுக்கு திடீர்னு மரணம் வார நேரத்தில் கூட முதல் விஷயம், நான் இறைவன்ட்ட மன்னிப்பு கேட்டவனாக இருக்கிறேன், இறைவன் எனக்கு மன்னிப்பு தரணும் ஒன்று. இரண்டாவது, எனக்கு இந்த சொர்க்கத்தை விட்டு தடுக்கக்கூடிய மிக முக்கியமான பகுதி கடன். நிம்மதியா மௌத்தாகலாம், நிச்சயமாக என் பிள்ளைக்கு அது என்ன செய்யும் தெரியும்.